எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எங்களோட kitchen countertop நான் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரொம்ப நல்லா கேட்டுட்டு இருந்தது தான், ஹோம் டூர் போடுங்க, kitchen tour போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. சுற்றி பார்க்குற அளவுக்கு கிச்சன் பெருசு இல்லைனாலும் குட்டி கிச்சன் தான். அதை எப்படி நான் கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சிங்க் பாத்திரம் விளக்குற ஏரியா, அந்த சைடு ஒரு விண்டோ இருக்குது. நான் ஒரு குட்டி பாட்டிலில் வந்து மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கிறேன். பார்க்கறதுக்கு நல்லா ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக அதில் வந்து குட்டியாக வேரும் வந்திருக்கு, ஒரு தளிர் வந்திருக்கு பாருங்கள். சரி, இது வந்ததுக்கப்புறம் வெளியில் நட்டு வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அப்படி விட்டு வச்சுருக்கிறேன். தண்ணி அப்பப்போ மாற்றிடணும் நம்ம, புது தண்ணி. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வைக்கிற ஸ்டாண்ட் வச்சுருக்கிறேன். ஆர்கனைஸ் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி. இப்போ இந்த சிங்குக்கு தேவையான பொருட்கள், பாத்திரம் விளக்குற சோப்பு, லிக்யூடு அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் கபோர்டில் வந்து வச்சுருக்கிறோம். என்ன தான் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணாலுமே சில திங்ஸ்லாம் வந்து மேலே வைக்கிற மாதிரி தான் வருது. நம்மளுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது போல் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு, இதில் வந்து ஒரு சின்ன ட்ரே மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, நம்ம எப்பயுமே சமைக்கிறப்போ வலது பக்கம் தான் வந்து உப்பு ஜாடி வைக்கணும். சின்ன ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டில் கத்தி ஸ்பூன் அந்த மாதிரி டக்குன்னு எடுக்கிற அளவுக்கு வச்சுருக்கிறேன். அந்த குட்டி பானையில் வந்து வரமிளகாய் போட்டு வைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி உரல், ஒரு காய் கட் பண்ணுற போர்டு. இப்போ சமைச்சதை எடுத்து வச்சுருக்குறேங்க. எப்போதும் பாத்திரத்தில் தான் சமைப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்றதால குக்கரில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி போடுறது, சுடுதண்ணி போட்டு குடிக்கணும் அப்படின்றதுக்காக இது அப்படியே இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி இருக்குது. ஃப்ரூட்ஸு வைக்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். அந்த ஒயர் கூடையில் தேங்காய் போட்டு வச்சுருக்கேங்க. தேங்காய் எப்பயுமே குடுமி மேலே பார்த்த மாதிரி தான் வந்து வைக்கணும். அப்போ வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம நேராக நிற்க தான் வைக்கணும். மற்ற திங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரித்த பொருள் பாக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கபோர்டில் வந்து எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா வெங்காய கூடை. இது வந்து கீழே கபோர்டில் தான் வச்சுருந்தேன். ஆனால் வெங்காயம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வெங்காயம், அடியில் இருக்கிறது பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகாவும் இப்படி வச்சுருக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா டீ கப்ஸு இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி செல்ஃபில் வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஆர்கனைசேஷன் பொறுத்த வரையிலும் நம்மளுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது போல் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். அடுத்தவங்க மாதிரி நாமளும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சோமா நம்மளுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்காது இல்லையா? அதனால தான் வந்து நம்மளுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக சொல்கிற டிப்ஸ் என்ன அப்படின்னா, கிச்சனை எப்போதுமே நீட்டாக சுத்தபத்தமாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம அன்னத்துக்கு குறைவு இருக்காது, லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து இந்த பக்கம் வச்சுருக்கிறேன். எல்லா பொருளும் இப்போதைக்கு இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு வந்து என்னோடய எனக்கு எப்படி வசதியாக பிடிக்குதோ அது போல் வந்து மாற்றிக்குவேன். மாற்றி மாற்றி வந்து வைப்பேன். ஒரே மாதிரியே அடுக்கி வச்சது இருக்காது. இதை இப்படி வைக்கலாம் அப்படி வைக்கலாம்னு யோசித்து அதுக்கப்புறம் மாற்றிடுவேன். எங்களோட kitchen countertop எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான vlog மட்டும் இல்லாமல் இதையும் தெரிஞ்சுக்கலாம் பகுதியில் பயனுள்ள தகவல்கள், ஆன்மீக குறிப்புகள் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.